பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை அதிகரிக்கும், எங்கெல்லாம் மிக கனமழை மற்றும் எங்கெல்லாம் அதி கனமழை வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் எதனால இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கடந்த நாட்களில் ஃபெங்கல் புயல் வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள்ல அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு எல்லாமே நமக்கு பதிவாகி முடிஞ்சது. இப்போ நமக்கு மறுபடியும் அடுத்த சுற்று மழை பொழிவு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன்னா பருவமழைங்கிறது அடுத்த வருஷம் நமக்கு ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்க போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால இந்த டிசம்பர் மாதங்கள்ல கூடுதல் மழை அறிவிப்புகள் எல்லாமே நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த கூடுதல் மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர்ந்து அதிகரிக்கும், டிசம்பர்ல எங்கெல்லாம் நமக்கு மிக கனமழையும் அதி கனமழையும் இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அதிகமாக தாங்க இருக்கும். குறையும் அப்படிங்கிறது யாருமே நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பா குறையவும் குறைய போறது கிடையாது. ஏன்னா இந்த மாசம் கூடுதல் மழையில தான் நமக்கு வந்து முடிக்க போறோம். தமிழ்நாட்டுல வந்து ஒரு எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறதோட தான் இந்த டிசம்பர் மாதத்தை நம்ம முடிக்க போறோம். அந்த எக்ஸஸ் ரெயின்ஃபால் வரணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு ஒரு லோ ப்ரெஷர் வரணும். அந்த லோ ப்ரெஷர் எப்போ எந்த தேதியில வரப்போகுது, எந்த நாட்கள்ல மிக கனமழையும் அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலை தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகவே காணப்படும். தொடர்ச்சியாக இந்த உள் மாவட்டத்துல முதலாவது இப்போ அடுத்து வரக்கூடிய டிசம்பர் ஏழாம் தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒன்பது பத்து தேதிகளில் படிப்படியாக மழை பொழிவு மீண்டும் அதிகரித்து பதினொன்றாம் தேதிகள் போல ஒரு தாழ்வு பகுதிகள் எல்லாம் உருவாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் டிசம்பர் பதினஞ்சுலேருந்து இருபது தேதிகளுக்குள்ள கனமழையும் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தின் வழியாக தென் மாவட்டத்திற்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஏன்னா தென் மாவட்டத்துக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கு, மழையே எங்களுக்கு சரியா வரல, அதனால எங்களுக்கு ஒரு தாழ்வு பகுதி கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதுதான் இப்போ அடுத்து வரக்கூடிய சாதகமான சூழ்நிலை தென் மாவட்டத்திற்கு ரொம்ப சாதகமா இருக்கு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி சற்று சாதகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நெருங்க வாய்ப்பு இருக்கு. வேற எங்கேயும் போகாது. ஒரிசாவுக்கோ ஆந்திராவுக்கோ இல்லை மேற்கு வங்கமோ மியான்மரோ பர்மாவோ தாய்லாண்டோ எந்த பகுதிகளுக்கும் தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ போக வாய்ப்பு கிடையாது. நேரடியாக வங்கக்கடல்ல உருவாகி நேரடியாக தமிழக கடற்கரை நோக்கி நகரும். இந்த ஃபெங்கல் புயல் மாதிரி ஜிக்ஸாக்லாம் வந்து வராது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே போய் போய் அதுக்கப்புறம் கடைசியாக புதுச்சேரியில் வந்த மாதிரி இந்த அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் எப்படி வரப்போதுன்னா நேரடியாக அந்த கரையை நோக்கி நெருங்க ஆரம்பிக்கும். எங்கேயும் போய் சுத்திட்டுலாம் வராது. ஸ்ரீலங்கா போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாகப்பட்டினம் வந்து மறுபடியும் சென்னைக்கு வர மாதிரி வந்து அதுக்கப்புறம் கடைசியில் புதுச்சேரியில ஃபெங்கல் போன மாதிரி அடுத்து வரக்கூடிய லோ ப்ரெஷர், அதாவது தாழ்வு பகுதி அப்படிலாம் இருக்காது. நேரடியாக எங்கே போகணுமோ அந்த பகுதியை நேரடியாக போய் தாக்கும். அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக டிசம்பர் மூன்றாவது வாரத்துல கடுமையான கனமழை இருக்கு. அப்போ மூன்றாவது வாரத்துல தான் மழையா, இப்பெல்லாம் எதுவும் மழை கிடையாதானா? மூன்றாவது வாரத்துல மிக கனமழை, அதிக கனமழை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். டிசம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் ஹெவி ரெயின்ஃபாலா இருக்கும், கனமழையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நேற்றைய தினங்களை நம்ம பார்த்தோம், மதுரை, அதுக்கப்புறம் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், இங்கெல்லாம் சில இடத்துல கனமழையும் வந்திருக்கு, சில இடத்துல மிதமான மழையும் வந்தது. அதே மாதிரி உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை அவ்வப்போது பதிவாயிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் சில சமயங்கள்ல விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. அதனால எல்லா மாவட்டங்களுமே நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டுல வந்து கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இடைவிடாத மழை பொழிவு கண்டிப்பாக அதிகரிக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவா இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால சென்னைக்கு மட்டும்தான் நம்ம மழை பெய்யும், அதே மாதிரி விழுப்புரத்துக்கு மட்டும்தான் மழை இருக்கும், திருவண்ணாமலை மட்டும்தான் நிறைய மழை இருக்கும், தென் மாவட்டத்துக்கெல்லாம் மழையே வராதுன்னு சொல்லி நீங்களா ஒரு தவறான ஒரு கணக்கு போட்டு உக்காந்துருக்காதீங்க. பருவமழை முடியலங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிசம்பர் முடிவதற்குள் கடலோர மாவட்டங்களில் மீண்டும் ஒரு சுற்று மழை வரும்போது அதிக அளவில் நமக்கு வந்து பாதிக்கப்படும். ஆகவே இதன் காரணமாக டிசம்பர் மூன்றாவது வாரம்னா குறிப்பாக அந்த டிசம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள இந்த நாட்களில் மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும், டிசம்பர் பதினாலு வரைக்கும் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். அதுக்கடுத்து வரும் நாட்கள் மிக கனமழையாக வந்து வலுப்பெறும். அதனால் மழை வந்து அதிகமாயிட்டே தான் போதே தவிர மழை வந்து குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்லாம் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பரவலான மழை பொழிவு நிறைய இடங்களிலும் தொடர்ந்து எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்க போது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர் மழை பொழிவு எல்லா மாவட்டங்களிலுமே எதிர்பாருங்க. சும்மா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பொழிவு இருந்தாலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் ஒரு தொடர் கனமழை பொழிவுகள் பெரும்பாலான மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். தொடர் கனமழையானது விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். அடுத்ததான் நம்ம வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்கள் மீண்டும் பரவலாக கனமழையும் அதிகரிக்கும். டிசம்பர் ஏழு முதல் பதினொன்று வரைக்கும் உறுதியாக கனமழை இருக்கு. உள் மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் உறுதியாக கனமழை இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால மழை வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்காது, இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கும். அடுத்தடுத்து வரும் நாட்களில் இப்போ கொஞ்ச நேரம் நமக்கு மழை வரும், அரை மணி நேரம் அல்லது நாற்பத்தைந்து நிமிடம் வரக்கூடிய மழை பொழிவுகள் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மழை பொழிவு அதிகரிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன அந்த டிசம்பர் மூன்றாவது வேற அதாவது மூன்றாவது வாரத்துல நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது அதிகமாக எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில விட்டு விட்டு பரவலாக கனமழை இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில சில இடங்கள்ல நமக்கு மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் கிடைக்கும். வெள்ளப்பெருக்கு இப்போதைக்கு கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில கடைசியா நமக்கு நீலகிரி மாவட்டத்தோட இந்த ஃபெங்கல் புயல் முடிச்சது. அப்போதான் நிறைய அந்த பள்ளிகள் விடுமுறையெல்லாம் பார்த்தோம். நீலகிரி மாவட்டத்துல முழுவதுமாக பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறையெல்லாம் பார்த்தோம். அது அன்னிதான் அந்த கடைசி மழை அன்னைக்கு தான் இருந்துச்சு நீலகிரி மாவட்டத்தில். அதுக்கப்புறம் நமக்கு மழை எதுவும் இப்போ ரொம்ப சிவியராக கிடையாது. வரக்கூடிய நாட்களும் இருக்காது. உங்களுக்கு மிதமான மழை மட்டும் நீலகிரியில் எதிர்பாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை மட்டும் இருக்கும். சில சமயங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். தேனி, தென்காசி குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் அதிகாலையில். அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கோ தமிழ்நாட்டில் அங்கெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை நமக்கு மூன்றாவது வாரத்தில் தீவிரமாகும் போது மட்டும் பனிப்பொழிவு சற்று குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சுன்னா பனிப்பொழிவு குறைய ஆரம்பிச்சிடும். மழை வரல அப்படின்னா பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகவே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இருப்பதற்கான சூழ்நிலை இருக்கும். அதனால் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை குறைவாக இருக்குங்கிறதுனால பனிப்பொழிவுகள் மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது மிக கனமழை அல்லது அதிக கனமழை வர வாய்ப்பு இருந்தால் மேற்கு தொடர்ச்சியில் இனி வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகளை தெரியப்படுத்துகிறோம். அதனால் தற்போதைக்கு புயல் அச்சம் வேண்டாம், மழை மட்டுமே தொடர்ந்து இருக்குது. நிறைய பேர் புயல் வந்துடுமோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் தற்போதைக்கு புயல் அச்சம் தேவையில்லை, மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்கள். தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி நகரும், அதிக மழை பொழிவை கொடுக்கும். மழையினால தாங்க அதிக பாதிப்புகள். ஒரு பக்கம் நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல காற்றினால பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மழையினால மட்டுமே அதிக பாதிப்புகள் தொடர்ந்து இந்த கடலோரத்தில் இந்த டிசம்பர் மாதங்களில் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து இது புயலாக மாறினாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் அறிவிக்கிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.